Easter தாக்குதல் விரைவில் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள்: இளங்குமரன். மட்டக்களப்பில் தனிநபர்களால் உடைக்கப்படும் குளம், மக்கள் போராட்டம். பிள்ளையானுக்கு மறுக்கப்படும் சட்ட உதவி, பின்னணியில் அரசாங்கத்தின் சூழ்ச்சி. புதிய பாப்பரசர் பட்டியலில் இலங்கை கர்தினாலின் பெயர் இணைப்பு. 15 பெண்களுக்கு பயிற்சி கொடுத்ததை அம்பலப்படுத்திய பிள்ளையான். பிள்ளையானால் பழிவாங்கப்பட்ட யாழ் பெண் தாயை தேடி பரிதவிக்கும் குழந்தைகள். அரசியல் செயற்பாட்டாளர்களின் கைதுகள் டக்ளஸ் வெளிப்படையாக கூறிய விடயம். கொழும்பில் விதிமீறல்களில் ஈடுபட்ட சாரதிகள் 4000க்கும் மேற்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு நடைபெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன், கரைச்சி பிரதேச சபையின் பிரதான வேட்பாளர் சபாரட்னம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக பலர் கூறுகின்றனர், நாங்கள் நீதியை பெற்றுத்தர மாட்டோம் என்று. உண்மையான நீதியை சட்டத்துறை மூலம் பெற்றுக் கொடுப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கருத்து தெரிவித்தார்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பலர் கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகிறார்கள், நாங்கள் நீதியை பெற்றுத்தர மாட்டோம் என்று. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முழுமையான நீதியை எமது சட்டத்துறை ஊடாக பெற்றுக் கொடுப்போம். இன்று எமது பாதுகாப்பு அமைச்சர் அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளார். அதற்கான பூர்வாங்க வேலைகள் நிறைவடைந்த வண்ணமே உள்ளது. வெகு சீக்கிரமான குற்றவாளிகள் மக்கள் முன் பிரதிபலிக்கப்படுவார்கள் எமது அரசாங்கத்தால். நாங்கள் கூறிய அனைத்து விஷயங்களையும் எதிர்வரும் காலத்தில் நடைமுறைப்படுத்துவோம். தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதயன் காரியாலயத்தில் சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். முந்தி ஊடக சுதந்திரங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளர்களை விரட்டியிருக்கிறார்கள். பத்திரிகைகளை கொண்டு சென்றவர்களை கொளுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறான விசாரணைகள் பூராகவும் விசாரிக்கப்படும். அப்போது பல சில தமிழ் அரசியல்வாதிகளும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான விசாரணைகள் வெகு சீக்கிரமாக வெளிவரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். இன்று ஈஸ்டர் தாக்குதல் பெரும் ஒரு அரசியல் மாற்றத்திற்காக செய்யப்பட்டதாக ஒன்றாகவும் மக்களின் கருத்துக்களும் எமது அரசாங்கத்தின் கருத்தும் இருக்கிறது. ஒரு அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்தினார்கள் என்று இந்த மக்களுக்கு நாங்கள் நியாயத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது. அது வெகு சீக்கிரமாக வெளிவரும். எமது விமல் ரத்நாயக்கா தோழர் அவர்களும் கூறியிருக்கிறார், இது வெகு சீக்கிரமாக வெளியில் போடுவோம் என்று.
மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாலர்சேனை பகுதியில் உள்ள சங்குள குளம் ஒரு சில தனி நபர்களால் உடைக்கப்படுவதால் குளத்தில் உள்ள நீர் தொடர்ச்சியாக வெளியேறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்று செங்கலடி பிரதேச செயலகம் முன் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நேற்று சுமார் 10:30 மணியளவில் செங்கலடி சந்தை பிரதான வீதி சந்தியில் ஒன்றிணைந்த இழுப்படிச்சேனை கிராம மக்கள் பேரணியாக செங்கலடி பிரதேச செயலகம் வரை சென்று செங்கலடி பிரதேச செயலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் செயலக வளாகத்துள் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குளத்தை உடைப்பதை நிறுத்து, அரசு அதிகாரிகளே எமது பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள், அரசே எமக்கு உதவு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளுடன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடும் வெயிலுக்கு மத்தியில் தமது வாழ்வாதாரம் அளிக்கப்படுவதாக தெரிவித்து தமது கைக்குழந்தைகளுடனும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை ஆர்ப்பாட்ட இடத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் வருகை தந்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு அமைப்பாளர் திலகநாதன் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டனர். இதனையடுத்து குறித்த மக்களின் பிரச்சினை தொடர்பாக பிரதேச செயலாளருடன் மக்கள் பிரதிநிதிகள் கலந்துரையாடினர். பிரதேச செயலாளர் தமக்கு நேரடியாக இதற்கான பதில் தர வேண்டும் என்ற கோரிக்கைக்கமைய செங்கலடி பிரதேச செயலாளர் தனபால சுந்தரம் அவர்கள் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் கலந்துரையாடி சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதேச செயலாளரிடம் தமது மகஜரை கையளித்து கலைந்து சென்றனர்.
தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை யாரையும் சந்திக்க விடாமல் செய்வதன் பின்னணியில் அரசாங்கத்தின் முக்கிய சூழ்ச்சி இருப்பதாக சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பிவித்துரு ஹெல உறுமய கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று நான் திரைப்பட கதாபாத்திரம் ராம்போவை போல உணர்கிறேன். நான் குழந்தையாக இருந்தபோது ஒரு பெரிய இராணுவத்துக்கு எதிராக ராம்போ தனியாக போராடும் காட்சிகளை பார்த்தேன். இவை நிஜ வாழ்க்கையில் அல்ல, திரைப்படங்களில் நடக்கும் என நினைத்தேன். நான் ஒரு உரை நிகழ்த்தினால் ஜனாதிபதி முதல் தெரியாத எம்பிக்கள் வரை முழு அரசாங்கமும் என்னை தனியாக தாக்கும். டில்வின் சில்வா முதல் ஜேவிபியின் அனைத்து தலைவர்கள் வரை அவர்கள் என்னை தனியாக தாக்குவார்கள். ஒரு குழு உங்களை தனியாக தாக்க வந்தால் போர் தொடங்குவதற்கு முன்பு வெற்றி உங்களுடையது என்று ஒரு பழமொழி உண்டு. முழு அரசாங்கமும் ஒன்றாக இணைந்து என்னை ஒரு சிறப்பு கதாநாயகனாக மாற்றிய திசைகாட்டி தலைவர்களுக்கு நன்றி செலுத்த இந்த வாய்ப்பு பயன்படும். இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற அரசாங்கம் மேற்கொண்ட மற்றொரு முயற்சியை நாம் முறியடிக்க முடிந்தது. அரசாங்கத்தின் 6 மாத ஆட்சி காலம் நிறைவடைந்தவுடன் கர்தினால் அரசாங்கத்தை அச்சுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதலின் 6வது ஆண்டு நிறைவை ஏப்ரல் 21ஆம் தேதிக்குள் ஈஸ்டர் தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என அவர் கூறினார். இதனால் பீதியடைந்த ஜனாதிபதி மார்ச் 30ஆம் தேதி தேர்தல் மேடையில் இருந்து ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார். எனவே 21ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி ஏதாவது வெளிப்படுத்துதலை மேற்கொள்வார் என அனைவரும் காத்திருந்தனர். இந்த வெளிப்பாடு ஏப்ரல் 21 அன்று செய்யப்பட்டதா? முடியவில்லை. அது அரசாங்கத்தின் மற்றொரு மீறப்பட்ட வாக்குறுதியாகும். அது ஏன் நடந்தது? பிள்ளையான் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவர் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர்கள் திட்டமிட்டு வைத்துள்ள அவரே மூளையாக செயல்பட்டவர் என்று அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. அதனால் தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு யாருடனும் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதனால் தான் பிள்ளையானுக்கு சட்ட உதவி பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதனால் தான் போலீஸ் கைதுக்கான காரணத்தை கூற மறுத்து அரசியலமைப்பை மீறியது. இதற்கிடையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் தொழில்துறை அமைச்சர் இது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை பற்றியதல்ல, மாறாக ஒரு பேராசிரியர் காணாமல் போனது பற்றியது என கூறுகிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்த முக்கியமான தகவலை பிள்ளையான் வெளிப்படுத்துவதாக போலீஸ்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில் அமைச்சரின் கூலி சமூக ஊடக பயனர்கள் பிள்ளையான் எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டார் மற்றும் பிள்ளையான் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார் போன்ற தலைப்பு செய்திகள் வெளியிட்டதாக அமைச்சர் கூறியதுடன் இதுவும் இணைந்தது. இதுபோல் திசைகாட்டியை ஆதரிக்கும் மக்களுடன் ஊடக மாநாடுகளை நடாத்துவதன் மூலம் இந்த கருத்து சமூகத்துக்கு பரப்பப்பட்டது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவிற்கு பிறகு புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான நடைமுறைகள் தொடர்பில் சர்வதேச ரீதியில் தெரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
குறித்த பதவிக்கு சாத்தியமான கர்தினால்களின் பெயர் தொகுப்பில் வாஷிங்டன் எக்ஸாமினர் பிலிப்பைன்ஸின் கர்தினால் லூயிஸ் தேகில், பிரான்சின் கர்தினால் ஜூன் மார்க் அவெலின் மற்றும் இத்தாலியின் கர்தினால் பியட்ரோ பரோலின் போன்ற பிற முக்கிய நபர்களுடன் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச ஆங்கில ஊடகம் ஒன்று பல்வேறு சர்வதேச தளங்களில் பரவலாக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அறிக்கையில் கர்தினால்கள் Matteo Zuppi, Edward Muller, Robert Sarah மற்றும் ரேமண்ட் பர்க் உள்ளிட்ட உலகளாவிய பட்டியலில் கர்தினால் ரஞ்சித்தையும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் சர்வதேச கத்தோலிக்க செய்தி ஊடக ஆதாரங்களை மேற்கோட்காட்டி இந்திய ஊடகம் ஒன்று மல்கம் ரஞ்சித்தின் பழமைவாத இறையியல் கருத்துக்கள் மற்றும் உலகளாவிய தெற்கு பிரதிநிதித்துவம் காரணமாக அவர் ஒரு இருண்ட குதிரை வேட்பாளராக பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் கர்தினால் ரஞ்சித்தின் பாரம்பரியவாத நிலைப்பாட்டை, குறிப்பாக லத்தீன் வழிபாட்டு முறைக்கு அவர் அளித்த ஆதரவு மற்றும் ஒரே பாலின திருமணத்துக்கு எதிர்ப்பு ஆகியவற்றை வாஷிங்டன் ஊடகம் எடுத்து காட்டி கர்தினால்கள் கல்லூரிக்குள் மிகவும் பழமைவாத குரல்களில் அவரை நிலைநிறுத்தியுள்ளது.
சர்வதேச இஸ்லாமிய இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
Podubala Sena இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இலங்கை இஸ்லாமிய ராச்சியமாக மாற்ற வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்ட பலரும் இன்று அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 1990களில் இருந்து இலங்கை இஸ்லாமிய தேசமாக மாற்றுவதற்கான முனைப்புகளில் ஈடுபட்ட அதற்கான பயிற்சிகளுக்காக வெளிநாடுகளுக்கு இளைஞர்களை அனுப்பியவர்கள் பலர் இன்று எவ்வித வெட்கமுமின்றி அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளனர் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி வேட்பாளராக புகாரி முகமது பிரித்தோஸ் நலீம் என்பவர் தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஜமாதே இஸ்லாம் போன்ற அமைப்புகள் அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் எனவும் அவ்வாறு செய்தால் கர்தினால் உள்ளிட்ட கத்தோலிக்க சபை மகிழ்ச்சி அடையும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் ஊடாக உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துக்கு நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்க முடியாது என ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜப்ரான் குழுவினர் 15 பெண்களுக்கு பயிற்சி கொடுத்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் வெளிப்படுத்தியிருந்தார்.
அவரால் எழுதப்பட்ட புத்தகத்திலேயே இந்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேற்குலக விசாரணையில் எவ்வாறு இந்த விடயம் தவறவிடப்பட்டது என்ற கேள்வி இருப்பதாக இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் மேற்குலகம் ISIS அமைப்புடன் நின்றுவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். திருகோணமலை நகர அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் பல விடயங்கள் மேற்கொள்ளவுள்ள நிலையில் இவ்வாறான திட்டமிடப்படாத அபிவிருத்தி கோணேஸ்வரர் கோவில் பகுதி உட்பட கரையோர பகுதிகளுக்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும். குறித்த இந்த பத்தாண்டு திட்டத்தில் 3 விடயங்கள் பாதகமானது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச அவருடைய ஆட்சி காலத்தில் குறித்த பகுதியில் திட்டம் ஒன்றை முன்வைத்தார். அது நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நிராகரிக்கப்பட்டது. ஏனெனில் அந்த பகுதி தொல்பொருள் பகுதி மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பகுதி என்பதால் வீடமைப்பு திட்டம் சாத்தியமாகாது என தெரிவித்துள்ளார்.
அரசியல் காரணங்களுக்காக சிறையில் இருக்கும் தனது தாயாரான தயாபரராஜ் உதயகலாவை விடுதலை செய்யுமாறு அவரது மகள் டிலானி ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் பேத்தியாரான அருணோதயநாதன் ரஜினியுடன் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
She started a political party called All People Party that was quite famous in Batticaloa. She ran that party for almost 3 years. That time she came in issues with Pillayan. During that time, he threatened her, life threats, and with that threat, she complained to the president that time, Ranil Wickremesinghe. Due to that time, he gave her protection, police protection to her house and to her. But even after that, he gave her like life threats in Facebook and gave many false information on Facebook and threatened her. But after that, on January 14th last year, she got arrested on a case she didn't know that existed. They Harassed her inside prison. They did everything to make sure she wouldn't come out. We tried everything. We appealed to the court to get a bail, but the judge denied it, saying he couldn't give her a bail because she wouldn't come to court again. Due to that reason, she was in prison for almost 1 year. During that 1 year, they took her to Batticaloa on a fake case. During that case, they kept her in Batticaloa prison. They harassed her. She went on hunger strike for 21 days. During that time, my father came here and he gave out a press conference in the same press club, but nothing happened. So he went to president's office. They gave him a letter to continue her treatment and everything. So last month we went to visit our mother, but during that time she was not in a great condition. She was in a wheelchair. She couldn't even lift her head up. So we went to the police officer that was there. We gave them the letter to admit her in a hospital, but they straight up refused it. They said they cannot admit mom in a hospital because they said they cannot do it because due to her being in prison and her being, in 1 year prison stuff, so they wouldn't admit her to a hospital. After that, we again went to Director General's office, in which he gave us a good reply saying he will take care of mom and mom's case, and he would soon try to release her, and he would help us out with mom's cases. But this month, 17th, we received a video about mom's audio, herself saying that she's not in a good condition right now and there's life threats to her. So all we want to do right now is get this news to the president to help us meet our mom. We don't want anything that much. We just want to meet our mom to know how is she and where is she and what is she doing. We don't know about her right now, nor we are in a condition to move out of Jaffna. We cannot go anywhere due to the financial problems we are struggling. Since it's just me and our grandma, we cannot work our finance together. For the past year, for the lawyers and everything, we worked up everything and gave everything. Now we are at the point of we cannot move anywhere. So we want to get this news to our president. And my mother has many evidence due to the politics and everything that happened around the politics. She gave even more press meetings in Batticaloa that went viral. And due to that, he threatened mom with life. Now also, after my father's conference, there was threatening messages. But here I come today because we want to reach mom's audio to the president's office so he can take a good decision against that case. My mom and dad did nothing wrong, nor did the judge actually looked into the case. So all we want to do right now is give a bail for mom or release our mom, or we want to know where mom is and what our mom is right now. So I hope the Justice Ministry and the President kindly take this matter into his consideration. Thank you.
யாருக்கு எதிராகவேனும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமாயின் அவை தொடர்பில் நீதிமன்றங்களும் நீதி கட்டமைப்புகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல்வாதிகள் அல்ல என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
அரசியல் நலன்களுக்காக தேர்தல் மேடைகளிலும் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களிலும் அரசியல் செயற்பாட்டாளர்களின் கைதுகள் தொடர்பாக பேசப்படுவது குறித்து கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற கட்சித் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த டக்ளஸ் தேவானந்தா, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நாடெங்கிலும் ஒரே நாளில் நடாத்தப்படாமல் சிலவற்றுக்கான தேர்தல் திகதி ஒத்திவைக்கப்படுமாயின் முதலில் நடைபெறுகின்ற பிரதேசங்களில் தேர்தல் முடிவுகள் பின்னர் நடாத்தப்படும் தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை செலுத்தும். எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை காவல்துறையினர் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலியான கடிதம் தொடர்பாக பொதுமக்களுக்கு முக்கிய அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த கடிதம் திட்டமிட்ட முறையில் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதற்கு உருவாக்கப்பட்ட கடிதம் என போலீசார் தெரிவித்தனர். இதன்படி இவ்வாறு தவறான தகவலை பரப்பும் நபர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கணனி குற்ற தலைமையகம் என குறிப்பிட்டு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரையும் போலியாக தயாரிக்கப்பட்ட கையொப்பத்தையும் உள்ளடக்கி ஆங்கில மொழியில் தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் எவையும் சட்டபூர்வ அடிப்படையற்றவை எனவும் ஒன்றுக்கொன்று பொருந்தாத வார்த்தைகளை பயன்படுத்தி இலங்கை தேசிய லட்சணை, இலங்கை உயர்நீதிமன்ற லட்சணை மற்றும் இலங்கை போலீசார் அதிகாரப்பூர்வ லட்சணைக்கு ஒத்தவாறு லட்சணைகள் அச்சிடப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதம் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட cyber crime headquarters Colombo Sri Lanka என்ற பெயரில் இலங்கையில் எந்தவொரு நிறுவனமும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகள் அல்லது விடயங்கள் இலங்கை போலீசாரினால் வெளியிடப்படாத தவறான மற்றும் திரிக்கப்பட்ட தகவல்கள் என இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்து விடுத்துள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.